அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று குசேலர் தினம். கிருஷ்ணருக்கு இந்த ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வையுங்கள், ஒரே நாளில் நீங்கள் கோடீஸ்வரனாவது உறுதின்னு சொல்லியிருக்கிறேன். அது எப்படி, என்ன நெய்வேத்திய பொருள் வைக்கணும், இந்த நாள் அவ்வளவு உயர்ந்தது என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டாலே பெருமாள் வழிபாடு ரொம்ப உயர்ந்தது. வைகுண்ட ஏகாதேசி இந்த மார்கழி மாதத்துல தான் வரும். அதே மாதிரி சிவனை வழிபாடு செய்ய உகந்த திருவாதிரை நட்சத்திரம், ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு ஏகப்பட்ட சிறப்பான வழிபாடுகளுக்கு உகந்த இந்த மார்கழி மாதத்தில்தான் குசேலரும் தான் செல்வந்தரானது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமைதான். அப்போ மார்கழி மாதத்துல வரக்கூடிய முதல் புதன்கிழமை குசேலர் தினமாக கொண்டாடப்படுகிறது. வட இந்தியர்கள் இதை பெரும் திருவிழாவாகவே அவங்க வழிபாடு செய்கிறாங்க. இப்படி இன்றைய நாள் மிக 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 அற்புதமான நாள். இந்த நாள்ல தான் குசேலர் கிருஷ்ணரை பார்க்க உதவி, அதாவது குசேலர் ரொம்ப வறுமையில இருந்தாரு. அப்போ கிருஷ்ணரும் குசேலரும் மிக நெருங்கிய நண்பர்கள் சிறு வயதிலிருந்தே. அப்போ கிருஷ்ணர் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராய் இருக்கிறாரு, நீங்க ஏன் அவர்கிட்ட போய் உதவி கேட்க கூடாது அப்படின்னு குசேலர் மனைவி கேட்டதற்கு இணங்க குசேலர் வந்து தன்னுடைய வறுமையை நீக்கி கிருஷ்ணர்கிட்ட ஏதாவது உதவி கிடைக்குமான்னு புறப்படுறார். அப்போ அவருக்கு கொடுப்பதற்கு அவங்க வீட்டுல எதுவுமே இல்லை. ரொம்ப எளிமை வறுமையின் உச்சத்துல வந்து குசேலர் இருக்கிறாரு. இப்ப வீட்டுல வெறும் அவல் தான் இருக்குது. அந்த அவளை வந்து நாட்டு சர்க்கரை எல்லாம் கலந்து அவங்க ரெடி பண்ணி அந்த அவளை தான் எடுத்துட்டு போறாரு. அதை எடுத்துட்டு போறதுக்கு ஏதாவது பாத்திரங்கள் இருக்குதா அப்படின்னா அதுக்கு கூட அவங்க வீட்டுல ஒரு நல்ல பாத்திரம் கிடையாது. அப்ப என்ன பண்றாங்க, அந்த துணியில எங்கெல்லாம் அந்த துணி கூட கிழிஞ்சிருக்குது, அது எங்கெல்லாம் கிழிஞ்சிருக்கோ அதுல எல்லாம் முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு இந்த அவளை வந்து முடிச்சு போட்டு இதை கொண்டு போய் கிருஷ்ணருக்கு கொடுங்கன்னு குசேலர்கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. அப்போ குசேலர் வந்து கிருஷ்ணரை பாக்குறதுக்கு வர்றாரு. அப்ப கிருஷ்ணர் ரொம்ப வந்து தன்னுடைய நண்பன் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னை பார்க்க வருகிறார் அப்படின்னு நல்லா வரவேற்று ராஜ மரியாதையுடன் அவரை வரவேற்று விருந்தளித்து ரொம்ப நல்லா கவனிக்கிறார். அப்போ குசேலருக்கு இவ்வளவு பெரிய செல்வந்தர்கிட்ட நாம கொண்டு வந்த எப்படி இந்த அவலை கொடுப்பது அப்படின்னு அவருக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது. அப்ப கிருஷ்ணர் உடனே என்ன பண்றாரு, நீ எனக்கு என்ன கொண்டு வந்த அப்படின்னு கேட்கிறாரு. ரொம்ப சங்கட்டப்பட்டு அந்த துணியை எடுத்து கொடுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு சங்கடத்துல இருக்கும் பொழுது கிருஷ்ணர் புடுங்கி கொண்டு வா, என்னதான் நீ எனக்கு கொண்டு வந்த அப்படின்னு அப்படி கேட்டு அதை பிரிச்சு பார்த்தோன்னே, அவள் கொண்டு வந்தியா எனக்காக அப்படின்னு அப்படியே ஒரு வாய் எடுத்து வாயில போடுறார். போட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த வாய் அள்ளுறாரு. அப்போ வேகமா மகாலட்சுமி வந்து கிருஷ்ணருடைய கையை பிடிச்சு தடுத்துறார். நீ இந்த ஒரு வாய் அவல் சாப்பிட்டதுக்கே அவர் எவ் அவருக்கு எவ்வளவு செல்வத்தை கொடுக்க போறேன்னு தெரியல, இதுல இன்னொரு வாயெல்லாம் வேண்டாம், ஒரு வாயே போதும் அப்படின்னு தடுத்துடுறாரு. அப்ப அந்த அவலை சாப்பிட்டதுக்கு பிறகு குசேலரும் தன்னுடைய நண்பரை வந்து பார்த்துட்டு அவர் வீடு திரும்புறார். வீடு திரும்பினோடனே ஓலை குடிசையாக இருந்த தன்னுடைய வீடு பெரிய பங்களாவாக மாறிவிட்டது. தன்னுடைய குழந்தைகளும் மனைவியும் வறுமையின் பிடியில் இருந்தவர்கள் நல்ல செல்வ செழிப்போடு வர்றாங்க. அதை பார்த்த உடனே குசேலருக்கு அப்படியே கண்ணீர் வருது. கிருஷ்ணா, நான் உங்ககிட்ட கேட்க கூட கிடையாது உதவிய, ஆனா என்னுடைய வறுமை அறிந்து நீ எனக்கு இவ்வளவு செல்வத்தை வாரி வழங்கி இருக்கிறாயே அப்படின்னு ரொம்ப பெருமிதம் அடைந்து ஆனந்தப்பட்டு கண்ணீர் மல்கி கிருஷ்ணரை வழிபாடு செய்கிறார். அப்ப அப்பேற்பட்ட நாள் தான் இன்றைய நாள். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமை, முதல் புதன்கிழமை அன்றுதான் குசேலர் வந்து கிளம்புறாரு கிருஷ்ணரை பார்க்கறதற்கு. அவருக்கு போய் அவளை கொடுத்துட்டு வந்து அவருக்கு செல்வம் கிடைத்த நாள் தான் இந்த புதன்கிழமை. அப்ப இந்த புதன்கிழமை எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு நீங்களே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள்ல சங்கடகர சதுர்த்தியும் நம்மளுக்கு வருகிறது. விநாயக பெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல மாலை நேரத்துல உங்க வீட்டுல கிருஷ்ணர் படம் இருந்தாலும் சரி, இல்ல நாங்க வந்துட்டு சின்ன கண்ணன் படம் தான் வச்சிருக்கோம், பெருமாள் படம் தான் வச்சிருக்கோம், திருப்பதி பெருமாள் தான் நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு பெருமாள் படம் இருந்தாலே போதும். அதற்கு வந்து நெய் தீபம், ஏன்னா பெருமாளுக்கு உகந்ததே நெய் தீபங்கள் தான். நெய் தீபமாக ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக குசேலர் எப்படி கிருஷ்ணருக்கு அந்த அவலை கொடுத்தாரோ அதே போல் அந்த அவலை வந்து நீங்க நாட்டு சக்கரை, அதாவது கொஞ்சமா அந்த அவலை வந்து ஊற வச்சு கழுவி வாஷ் பண்ணி, ஊற கூட வைக்க வேண்டாம், வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுல நாட்டு சக்கரை, ஏலக்காய் இதெல்லாம் கலந்து அந்த நெய் அந்த பொருளை வந்து அங்க நெய்வேத்தியமாக கிருஷ்ணருக்கு படைங்க. படைச்சிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. எதையும் பிரார்த்தனை பண்ணிக்காத, எனக்கு செல்வத்தை கொடு, வீட்டை கொடு, வாசலை கொடு, நல்ல வாழ்க்கையை கொடு, நல்ல வேலையை கொடுன்னு எதையும் பிரார்த்தனை பண்ண வேணாம். ஏன்னா இந்த ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம மனமுருகி என்ன பிரார்த்தனை பண்றோமோ அதை வந்து உடனே கிருஷ்ணர் வந்து நம்மளுக்கு கொடுத்துரும். நம்மளுடைய நிலை என்ன அப்படிங்கிறது கிருஷ்ணருக்கு தெரியும். நாம சொல்லித்தான் தெரியணும் அப்படின்ற அவசியம் அவருக்கு கிடையாது. ஆக இந்த நெய்வேத்தியை வச்சு மனமுருகி நீங்க அவரை வழிபாடு செய்தாலே போதும்.
தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இவ்வளவுதான், வேற எதுவுமே நீங்க பண்ண வேண்டாம். அதற்கப்புறமாக இந்த வழிபாட்டை எல்லாம் முடிச்சிட்டு வெறும் அவல் நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதுல கொஞ்சம் மீதி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை வச்சுக்கோங்க, இல்லைனாலும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அந்த அவலை வந்து ஒரு டப்பால போட்டு அதுல வந்து ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை போட்டு வச்சிருங்க. இது வந்து உங்க வீட்டுல என்றென்றைக்கும் நீங்காத செல்வத்தை உங்களுக்கு கொடுக்கும். வறுமையை நீக்கி கோடீஸ்வரனாக்கக்கூடிய குசேலரை போல் நீங்களும் கோடீஸ்வரனாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்று இந்த மாலை வேளையில கிருஷ்ணர் வழிபாடை இப்ப நான் சொன்ன முறையில செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நீங்க கோடீஸ்வரன் ஆகுறீங்களோ இல்லையோ அது தெரியல, உங்களுடைய பொருளாதார நிலை கண்டிப்பா உயர்ந்திருக்கும். இப்போ நீங்க இருக்கக்கூடிய நிலையில் இருந்து அடுத்த நிலைக்கு கண்டிப்பா நீங்க போயிருப்பீங்க. இத ஒரு முறை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. கிருஷ்ணர் கிட்ட எனக்கு பணம் கொடு, செல்வம் கொடுன்னு பிரார்த்தனை எல்லாம் பண்ண வேணாம். நீங்க நெய்வேத்தியத்தை வச்சுட்டு அவரை மனமுருகி வழிபாடு மட்டும் செய்தாலே போதும். உங்கள் நிலை அறிந்து உங்களுக்கு அவர் செல்வத்தை வாரி வழங்குவார். அப்பேற்பட்ட அற்புதமான நாள் தான் இன்றைய நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல நாம மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் ஆகிறோம் அப்படிங்கிறப்போ அந்த நிலையை வந்து யோசிச்சு பாருங்க. குசேலர் எவ்வளவு ஆனந்தப்பட்டிருப்பார், அவர் எவ்வளவு கஷ்டப்பட்ட நிலையில இருந்து அவர் ஒரு கோடீஸ்வரன் ஆன உடனேவே அவர் அவ்வளவு ஆனந்தமாக இருப்பார். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு பொருளை கிருஷ்ணருக்கு நைவேத்தியமாக வச்சு இன்று மாலை வழிபாடு செய்யுங்கள். கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.